நம்முடைய ஆட்சியில இரண்டாவது 5 ஆண்டு கால ஆட்சியில இது தேர்தல் வருவதற்கு முன்பு கடைசியாக கூடுகின்ற பாராளுமன்றம். அதிலே பிரதமர் அவர்கள் பேசிய சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். 2024 தேர்தல் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றம் வரும் என்பதை பிரதமர் பாராளுமன்றத்திலே இன்று என்ன பேசினார் அப்படிங்கறத உங்க முன்னாடி வைக்கிறேங்க ஐயா. பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், 2014 காங்கிரஸ் கட்சி சொல்லுச்சு, இந்தியாவினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் வருவதற்கு இன்னும் 30 ஆண்டுகள் வேண்டும் என்று. அதாவது 2044 முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் மாறியிருப்போம் என்று 2014 காங்கிரஸ் சொன்னார். ஐயா, 2014 இந்தியா 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். நமக்கு மேல 10 நாடுகள் இருந்தார்கள். காங்கிரஸ் 11இலிருந்து மூன்றாவது வருவதற்கு வைத்த இலக்கு என்பது 30 ஆண்டுகள். ஐயா, 9 ஆண்டுகள் இன்னைக்கு நாம 2014 ஆரம்பித்த நம்முடைய அரசியல் பயணம் 2024 ஆரம்பத்துல ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். உங்களுடைய அன்பையெல்லாம் ஆதரவெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து 2024 மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக அமரும் பொழுது 2028 முடியும் பொழுது, ஐயா நான் சொல்றது கவனமா கேட்டு, 2028 முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருப்போம் என்று பிரதமர் சொன்னார். பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, 30 ஆண்டுகள் உங்களுடைய இலக்கு, 2044க்கு நீங்க இலக்கு வச்சீங்க. ஆனால் நான் 2028க்கு இலக்கு வைத்திருக்கின்றேன். 2028 முடியும் பொழுது மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் மாறுவோம் என்று சொன்னார். ஐயா, அந்த கதையினுடைய உட்பொருள் என்னன்னா, நம்முடைய கனவுகள் பெரிதுங்க ஐயா. பாரத பிரதமருடைய கனவுகள் மிக பெரியது. இந்த நாட்டை வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்று கனவு காண்கின்றார். இந்த நாட்டிலே ஏழை தாய் ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்று கனவு காண்கின்றார். இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக கை கட்டி நிற்கக்கூடாது, வேலை கொடுக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தொழிலதிபர்களாக மாற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார். மத்திய அரசு உங்களுக்கு செய்யக்கூடிய பணிகளும் வேலைகளும் நேரடியாக உங்களுடைய வீட்டு கதவை தட்டி வீட்டுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். நீங்கள் எங்கேயும் கை கட்டி நிற்க வேண்டாம் என்பது பிரதமருடைய கனவு. ஐயா, காங்கிரசினுடைய 60 ஆண்டு கால ஆட்சிக்கும் மோடி அவர்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேறுபாடு, நம்முடைய எண்ணம் பெரிது, சிந்தனை பெரிது, கனவுகள் பெரிது, உழைப்பு பெரிது, நம்முடைய இலக்கு பெரிது, மக்கள் நம்மோடு வைத்திருக்கக்கூடிய அன்பு பெரிது. அதனால்தான் முடியாது என்று எந்தெந்த இலக்குகளை சொன்னார்களோ அதையெல்லாம் முடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம் என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக அற்புதமாக இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசினாங்க ஐயா. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், இது கடைசி பாராளுமன்றம் தேர்தலுக்கு முன்பு.
தேர்தல் முடிந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய அன்பை பெற்று 400 இடங்களை தாண்டி மறுபடியும் இதே பாராளுமன்றத்திற்கு நான் பிரதமராக வருவேன் என்றும் கூட இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் சொல்லியிருக்கின்றார்கள் ஐயா. 2014 30 ஆண்டுகள் கழித்து முதன்முறையாக தனி பெரும்பான்மையோடு நரேந்திர மோடி அவர்களை அமர வைத்தீர்கள். 283 எம்பிக்களோடு தனி பெரும்பான்மையோடு அமர்ந்தாருங்க ஐயா. 2019 303 எம்பிக்களோடு மறுபடியும் அதிகப்படுத்தினீங்க. இன்னைக்கு 2024 தேர்தல் நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். இந்திய மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். குள்ளநரிகளை நம்ப போவது கிடையாது. நமக்காக பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2024 தேர்தலில் 400 எம்பிக்களை தாண்டி வந்து அமர்வார்கள் என்று. ஐயா, இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய குரல், பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல், சாமானிய மக்களுடைய குரலை நாம் பிரதிபலிக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் ஏதோ ஒரு குக்கிராமத்துல 32 வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துல தந்தை தாய் அனைவருமே விவசாயம் செய்து ஆடு மாடு வைத்து காலங்காலமாக விவசாய குடும்பத்திலே பிறந்த இந்த அண்ணாமலை இந்த மாநில தலைவராக உங்கள் முன்னால் பேசுவதற்கு சாத்தியம். அதை பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்திலே வேறு விதத்திலே குறிப்பிட்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியில இத்தனை ஆண்டு காலமாக இங்கு இருக்கக்கூடிய எந்த கட்சிகளுமே வேறு வேறு மனிதர்களுடைய குரலுக்கு வாய்ப்பு கொடுப்பது கிடையாது. இளைஞர்களுக்கு இந்த நாடாளுமன்றத்திலே வேறு வேறு கட்சிகள் வாய்ப்பு கொடுக்கலீங்க. வேறு வேறு சாதியிலிருந்து வேறு வேறு மதத்திலிருந்து மனிதர்களை உயர்த்தி நீங்க அழகு பார்க்கல. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு சாமானிய மனிதர்களுடைய குரலாக பழங்குடி இனத்திலே பிறந்த சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை இந்தியாவுடைய ஜனாதிபதியாக அமர்த்தி அழகு பார்த்திருக்கின்றோம். ஐயா, நம்முடைய ஆட்சியில 75 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஆட்சியில 12 அமைச்சர்கள் பட்டியலின சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர், 8 அமைச்சர்கள் பழங்குடியின சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர். அப்ப 75 பேர் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சியில் ஐயா 20 பேர் பட்டியலினத்திலிருந்து பழங்குடியினத்திலிருந்து 75 அமைச்சர்கள் 20 பேருங்க ஐயா. அனைத்து இந்திய மக்களுடைய குரலாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. நீங்க எங்கே வாழ்ந்தாலும் கூட உங்களுடைய சுவாசத்தை பாரதிய ஜனதா கட்சி பிரதிபலிக்கிறது. இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க ஐயா, 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வெறும் 3 பேர், 3 பேர் சமூக நீதியை பத்தி அவங்க பேசுறாங்க ஐயா. 10% விட குறைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையில பட்டியலின சகோதர சகோதரிகள் 3 பேர் அமைச்சர்களாக இருக்கிறார். நாம 75 பேர்ல 20 பேர் இருக்கிறோம் ஐயா. அதைத்தான் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள் பாராளுமன்றத்துல, எல்லா மக்களுடைய குரலாக நாம் இருக்கின்றோம் ஐயா. காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லாதனால இதையும் பிரதமர்கள் என்று சொன்னார். காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லாதனால 2014 எதிர்கட்சியை உட்கார வச்சு ஆனா எதிர்கட்சியாக அமர்ந்தும் கூட எதிர்கட்சி வேலை செய்யாமல் வெறும் பொய்யை மட்டும் பேசி திரிந்து கொண்டிருந்தார். 2019 சம்மட்டி அடியாக மறுபடியும் உட்கார வச்சீங்க. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்தே காங்கிரஸ் இழக்கும் அளவுக்கு மிக குறைந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தது. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சொன்னார், நம் நாட்டு மக்கள் காங்கிரஸ் கட்சியை பார்வையாளர் இருக்கையிலே அமர வைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று. அதாவது எதிர்கட்சி இருக்கையிலே கிடையாது, பார்வையாளர் இருக்கையிலே மக்கள் காங்கிரஸ் கட்சியும் யாரெல்லாம் குடும்ப ஆட்சி, லஞ்சத்தை வைத்த ஆட்சி, யாரெல்லாம் அடாவடித்தனமான அரசியல், யாரெல்லாம் ஜாதி அரசியல் செய்து கொண்டு இந்திய அரசியல் வானிலை பறந்து கொண்டிருக்கின்றார்களோ அனைவரையும் மக்கள் விசிட்டர்ஸ் கேலரியில, பார்வையாளர் கேலரியிலே அமர வைப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று பிரதமர் சொன்னார். ஐயா, இந்த 5 கருத்துக்கள் இன்னைக்கு அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கறது தெளிவா சொல்லுதுங்க ஐயா. இந்த ஐந்தே ஐந்து கருத்துக்கள் மட்டும்தான். இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்தவரை இந்திய மக்களை சோம்பேறிகளாக பார்த்தார். பேடிஎம் கொண்டு வந்த பொழுது, ஆன்லைன்ல பண பரிவர்த்தனை செய்ய முடியும் என்று சொன்ன பொழுது நம்முடைய பி சிதம்பரம் சொன்னார், இந்திய மக்கள்னால முடியாது, எப்படியா பண்ணுவாங்க. நேரு அவர்கள் இந்தியர்களை ஒரு காலத்திலே சோம்பேறிகள் என்று சொன்னார். இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருந்த ஒரு காலத்திலே உழைப்புக்கு நாம் பெயர் போனவர்கள் அல்ல, வேகமாக வளர்ச்சி இந்தியாவிற்கு வராது. ஆனால் மோடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவும் உங்களுடைய உழைப்பை நம்பித்தான் மோடி அவர்களுடைய ஒரு ஒரு முடிவும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆன்லைன் பண பரிவர்த்தனை நடத்த முடியாது என்று சொன்னார்கள். இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய 100 ரூபாய் ஆன்லைன் பண பரிவர்த்தனை, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நடந்தால் 54 ரூபாய் இந்தியாவிலிருந்து நடக்குதுங்க ஐயா. 46 ரூபாய் உலக நாடுகள் சேர்ந்து நடத்துறாங்க. அந்த அளவுக்கு எதையெல்லாம் முடியாது முடியாது, ஆர்டிகல் 370 எடுக்க முடியாது, எடுத்து காட்டினோம். ராமர் கோவிலை கட்ட முடியாது, கட்டி காட்டினோம். தைரியமான முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியாது என்று சொல்லும் பொழுதெல்லாம் செய்து முடிக்க முடியும், செய்து முடிக்க முடியும், செய்து முடிக்க முடியும் என்று சொன்ன நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2024 உங்கள் எழுச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள். ஆற்காடு எவ்வளவு பழமையான ஊருங்க ஐயா, எவ்வளவு பழமையான ஊர். சோழர் காலத்துல, பல்லவர்கள் காலத்துல, விஜயநகர பேரரசு காலத்துல, நவாபு காலத்துல, தொண்டை மண்டலத்திலே ஆற்காட்டுக்கு என்று ஒரு தனி பெயர். 4 ஆட்சியாளர்கள் காலத்திலும் கூட அதிகாரத்திலே கோலோச்சிய ஒரு ஊருக்கு வந்திருக்கின்றோம். ஆறு என்று சொன்னால் அத்தி மரங்கள், அத்தி மரங்கள் அதிகமாக இருந்த காடுகளுக்காக இது ஆற்காடு என்று மாறியது. அத்தி மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காடாக. அப்படிப்பட்ட சரித்திர புகழ் மிகுந்த உங்களுடைய ஊருக்கு வந்திருக்கின்றோம். 1100 ஆண்டுகள் பழமையான வரதராஜர் கோவில் இங்கே அமைந்திருப்பது நம் அனைவருக்கும் கூட தொடர்ந்து ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கு. வட ராமேஸ்வரத்தினுடைய ராமநாதேஸ்வரர் கோவில் உங்களுடைய தொகுதியில் ஆற்காட்டில் அமைந்திருக்குதுங்க ஐயா. இதை விட சிறப்பு, 110 ஆண்டுகளாக இந்த பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம் எவ்வளவு துல்லியமானது நாங்க ஐயா.
இந்தியால உங்களுடைய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்தை வாங்கி டேபிள்ல வச்சா போதும். இந்த ஆண்டு நான் வரும்பொழுது பார்த்தேன், ஆற்காட்டுக்கு வருவதற்கு முன்னாடி அந்த பஞ்சாங்கத்தை ஒருக்கா பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்ட பார்க்கலாம். ஐயா, நீங்க நம்ப மாட்டீங்க, தென் தமிழகத்தினுடைய கனமழையை பஞ்சாங்கத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். தென் தமிழகத்தினுடைய வரலாறு காணாத கனமழை. இதை தாண்டி இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய போரை உங்களுடைய பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க. நம்ப முடியுமாங்க ஐயா? இரண்டு விஷயங்களை கவனித்துக் கொண்டு வந்தேன். உங்களுடைய ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கத்துல இரண்டு விஷயங்களை துல்லியமாக தெல்ல தெளிவாக ஒரு செய்தித்தாளை படித்தால் எப்படி இருக்கும் என்பதை 110 ஆண்டுகளாக இந்த மண்ணிலிருந்து வரக்கூடிய பஞ்சாங்கம் அவ்வளவு துல்லியமாக சொல்லியிருக்கின்றார். என்னங்க ஐயா, ஆண்டவன் இருக்கின்றான், பரம்பொருள் இருக்கிறது, இறையருள் இருக்கிறது, கோள்கள் இருக்கிறது என்பதை ஆற்காட்டினுடைய சீதாராமையர் பஞ்சாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி உங்களுடைய கோரிக்கை நகரியிலிருந்து திண்டிவனத்திற்கு ரயில் பாதை வேண்டும் என்று கேட்டீர்கள். ரொம்ப நாள் கோரிக்கை. நேற்று பட்ஜெட்டை யாராச்சும் பார்த்தீங்களா? 2 தினங்களுக்கு முன்பு பட்ஜெட்டில் 350 கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கி விட்டோம். வேலை முடிந்துவிடும். உங்களுடைய கோரிக்கையை நம்முடைய இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ரயில்வே மந்திரியை போய் ஒரு 3 மாதத்திற்கு முன்பு சந்தித்து இந்த முறை பட்ஜெட்டிலே அதற்கு 350 கோடி ரூபாய் நகரியிலிருந்து திண்டிவனத்திற்கான ரயில் பாதைக்கு 350 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம். சகோதர சகோதரி, நீண்ட நாள் கோரிக்கை இன்னைக்கு மகிழ்ச்சியாக பெருமிதமாக சொல்லுகின்றோம். அதை நிறைவேற்றி விட்டோம். வேலை நடக்கும். நீண்ட நாள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். சகோதர சகோதரிகளே, சொன்னபடி அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பல. காவல்துறையும் கூட நாம் கசக்கி பிழியக்கூடாது. பெண்கள் பத்திரமா வீட்டுக்கு போகணும். குழந்தைகள் இருக்கிறாங்க. 11 மணியை தாண்டி 11:15 நின்று கொண்டிருக்கின்றோம். ஐயா, ஒரே ஒரு வேண்டுகோளை கூட வச்சுட்டு போறாங்க ஐயா. அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி, இந்த முறை என்னுடைய அன்பான வேண்டுகோள், நரேந்திர மோடி ஐயாவுக்கு நீங்க அதை ஒப்படைச்சிருங்க ஐயா. நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஒப்படைச்சிருங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட தீர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நரேந்திர மோடி ஐயாவை நம்பி வேட்பாளரை பார்க்காதீங்க. நரேந்திர மோடி ஐயாவை நம்பி இந்த பாராளுமன்றத்தை நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஒப்படைச்சிருங்க. அது ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான். யார் வேட்பாளராக அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் நின்றாலும் அந்த வேட்பாளருடைய பெயர் நரேந்திர மோடி மட்டும்தான். நரேந்திர மோடிக்கு வேலை செய்வதற்கு இந்த கட்சி ஒரு வேட்பாளரை கொடுக்கிறோம் ஐயா. நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்கு வேலை செய்வார். அதனால் எழுச்சி மிகுந்த சகோதர சகோதரிகளே, அற்புதமான அன்பை பொழிந்திருக்கின்றீர்கள். நேரமாகி காலம்.